கைஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வாட்டி வந்து ரொம்பவே வித்தியாசமான லாங் வீடியோ. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, grocery shopping பண்ணுறது, அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் நாங்கள்லாம் பண்ண, நானும் என் பையனும் பண்ண சேட்டைகள், அதுக்கப்புறம் சாட்டர்டே வீக்கெண்ட் வந்து என்னென்ன வந்து ஷெட்யூல் பண்ணி ஒர்க் பண்ணுறேன், அதெல்லாம் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். தேர்ட்டிக்கு கிருத்திகை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிட்டே வீடு கிட்டே இருக்கிற பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கே போயிடலான்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா போன வாட்டியே வந்து பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் முன்னாடி தான் வந்து grocery வாங்கிட்டு வந்தேன். சரி, ஹஸ்பண்ட் சொன்னார் முன்னாடியே வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். சரி, புது ஷாப்பாக இருக்குது, டிஸ்கவுண்ட்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி போனேங்க. போன தப்பு என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து சுற்றி வந்து புது இடம், எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியல. ரெண்டு பில்டிங்கு, கீழே ஃப்ளோர்லேயும் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை சாமானும், மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோப்பு கீப்பு ஷாம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மேலே செகண்ட் ஃப்ளோரில் இருக்குதுன்னு சொன்னாங்க. செம்மையாக வந்து அட்ராக்ட் ஆகிடுச்சு. என்னென்னா கிளாஸ்வேர் ஐட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாஸு, இந்த மாதிரி வந்து அட்ராக்டாக சம்மந்தப்பட்டதான் அந்த செகண்ட் ஃப்ளோரில் வச்சாங்களா, நான் வாங்கிட்டேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா வந்து அந்த டீ கப்ஸு வந்து நிறைய வாங்கிட்டேன். டீ கப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லியிருப்பேன், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி டீ கடையில் போய் அந்த டீ கிளாஸில் குடிக்கிற சுகமே தனி அப்படின்னு சொல்லி. என்ன ஆச்சுன்னு தெரியல, அது எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிளாஸ் வியர் பார்த்ததில் ஒரு கிளாஸ் நாற்பத்தஞ்சு ரூபா. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு செட்டில் வந்து பேரா வாங்கியிருக்கேன். அதே வந்து கொஞ்சம் பில் எகிரிடுச்சு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான் வாங்கினேன்னா கேட்டிங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து மறுபடியும் grocery வாங்கின மாதிரி வீடியோ போட்டிருப்பேன் போன லாஸ்ட் வீடியோ லாங் வீடியோவில் தான். அதில் போய் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிங்கன்னா தெரியும், கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு தான் அது எங்கே பொருள் எங்கே வாங்குறதுன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. உள்ளே போய் தேடி தேடி கேட்டு கேட்டு பார்க்குறேன். புது இடம் வந்து சத்தியமாக செட் ஆகலை. நிறைய பொருள் மிஸ் பண்ணி வந்துட்டேன். எப்படி வந்து தெரிஞ்சிச்சுன்னா வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு நம்ம நிறைய பொருள் விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு. அப்போவே நினச்சேங்க என் ஜோலி முடிஞ்சிடும்னு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிறதுக்கு முன்னாடி செம்ம திட்டு வாங்கிட்டு தான் நான் கடைக்குள்ளேயே வந்தேன். ஏன்னா வந்து நம்ம தான் வந்து இன்சார்ஜ். நம்ம ஒரு மளிகை சாமான் வாங்குறோன்னா அதை பொறுப்பாக எழுதி நம்ம தான் வாங்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வாட்டி மிஸ்டேக் ஆகிடுச்சு. ரெண்டு வாட்டி ஒரே மாதத்தில் மளிகை சாமான் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இந்த போல் யாருன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நான் வந்து எதிர்பார்த்தது போனது ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பீஸா பர்கர்லாம் கிடச்சிதா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து போட்டுக்கிட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மளிகை சாமான் நட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டை ஏறி இருந்தால ஒரு ரெண்டாயிரரூபா ஆச்சு. ஆனால் இந்த வாட்டி ஃபஸ்ட்டு வாட்டி வாங்கின பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரரூபா தான் ஆச்சு. டவுட் பட்டேங்க. ஏன்னா வந்து எப்போவுமே மாதம் மாதம் மூணாயிரம் ஆகுது, இது என்ன ரெண்டாயிரம் மட்டும் ஆகுது, நான் ஏதோ மறந்துட்டேன் போல இருக்குன்னு நினச்சிட்டே வீட்டுக்கு போனால் சில நிறைய பொருள் விட்டுட்டு வந்துட்டேன். சரி அப்புறமா வாங்கிக்கலான்னு விட்டால் கூட ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு வந்து நீ வாங்கும் போதே ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கலாமே, இப்போ வந்து கேட்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னாரு. ஸோ உண்மையிலே நான் வந்து நான் பண்ண தப்பு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பொறுப்பாக நடந்துக்கணும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் கிடையாது, நானும் தான் வந்து தப்பு பண்ணுறவ.
யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபெக்ட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நான் பர்ஃபெக்டாக குடும்பம் நடத்துகிறேன் அப்படிலாம் நான் வந்து யூடியூப்லலாம் போய் சொல்ல மாட்டேன். பண்ண மிஸ்டேக்கை வந்து உங்களுக்கு சொல்லும் போது நீங்களும் வந்து உஷாராயிப்பீங்கள்ல. யூடியூப்னா என்ன, யூடியூப் வீடியோஸ் எதுக்கு பார்க்குறீங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு தானே. இப்போது வந்து நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்னென்னா வந்து புதுசாக ஷாப் திறந்துருக்காங்கன்னு போய் போயிட்டு நான் வந்து அந்த கிளாஸ் வியர்ஸ்லாம் பார்த்து அட்ராக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து லிஸ்ட் எழுதாமல் போனதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதை பில்லு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் இந்த மாதம், ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் சேர்த்தா எவ்வளோ ஆகுது பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதம் நான் நஷ்டம் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த புது கடைக்கு போகாமல் இருந்திருந்தால் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எனக்கு ஆகியிருக்காது. ஸோ இந்த மாதிரி நான் மிஸ்டேக் பண்ணதை வந்து உங்ககிட்ட சொன்னால் நீங்களும் நெக்ஸ்ட் டைம் வந்து உஷாராயிப்பீங்க. நானும் தான் சொல்கிறேனே, நானும் வந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாட்டி இதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்ச கடையை தவிர வேறு கடைக்கு போகக்கூடாதுன்னு ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த மாதம் வந்து என்னென்ன மளிகை சாமான் வாங்கினேன்லாம் நான் வந்து காட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வந்து என்னோடய ஸ்டோரியெலாம் சொல்லுவேன் பார்த்தீங்களா, லைஃப் ஸ்டோரி என்னென்ன நடந்தது, அது மாதிரி ஃப்ராங்காக ஓப்பனாக பேசும்போது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணால் தான் வந்து ஓகே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து நம்ம சேனலில் எட்டாயிரம் பேர் இருக்கீங்க, அதில் ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஏழாயிரம் பேர் வந்து எங்கே காணாமல் போயிட்டீங்களா என்னன்னு தெரியல, பார்க்கவும் மாட்டுறீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரம் பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து லைக்ஸை வச்சும் கமெண்ட்ஸை வச்சு தான் நான் வந்து கண்டுபிடிக்கிறேன் எத்தனை பேர் என்னோடய சேனல் விரும்பி பார்க்குறீங்க அப்படின்னு. மீதி வந்து அந்த ஏழாயிரம் பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல, இருக்கீங்களா இல்லை வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையா, ஒரு விஷயமும் எனக்கு தெரியல. தயவுசெய்து வந்து முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ இது மூலயமா தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், ஏன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். நான் தான் என்னோடய சொந்த காசு தாங்க, கொலாபரேஷன் அது மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு நான் சொன்னதை எனக்கு வந்து ஹேர் ஃபாலாக இருக்கிறதுனால நான் கொண்டை போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பிம்போம் லைஃப் ஸ்டைல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாட்டியோட அந்த ஹேர் ஆயில் சொல்லி.
பிம்போம் பா பாட்டி வந்து ஹேர் ஆயில் வாங்கணும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். ஏன்னா வந்து அவங்களோட ஓல்டு சப்ஸ்கிரைபர் நான். அவங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் the beginning பாப்பா பிறக்கிறதுக்குலாம் முன்னாடி வந்து நான் அந்த வீடியோஸ்லாம் பார்ப்பேனா, அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன் எப்படிலாம் போகுது அப்படின்னு சொல்லி ஃபைனலாக வாங்கிட்டேன். நிஜமா எப்படி இருக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். எனக்கு ரொம்ப ஹேர் ஃபாலாக இருக்கு. ஒரு வருஷமா வந்து சரியா சாப்பிடாம கேர் பண்ணிக்காம இருந்ததுனால எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. சரி பார்க்கலாம், நான் யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து ரிவ்யூ உங்களுக்கு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வீடியோவில் ஷேர். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நார்மலாக அந்த பேராஷூட் ஆயில் மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஆனால் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சேஞ்ச் இருக்குன்னு நான் வந்து கூடிய சீக்கிரத்துலேயே கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரிவ்யூ தரேன் நான்.
நெக்ஸ்ட் டே, அதாவது இன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க ஸ்கூலில். ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு, நான் வீட்டுக்கு வந்தவொடனே அந்த ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து சொந்த காசில் வாங்கினது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மெல் பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பேராஷூட் மாதிரி தான் இருந்தது. ஆனால் உள்ளே வந்து எடுத்தோடனே உள்ளெல்லாம் ஏதோ பொருள் சின்ன சின்னதாக வந்து அவங்க ஆட் பண்ணிக்கிற பொருள்லாம் நல்லாவே விசிபிளாக தெரியுது. யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சில்லுன்னு இருந்துச்சு மண்டைக்குள்ளே. அது நல்லாயிருக்கு உண்மையிலே. கொஞ்ச நேரம் அந்த ஃபீல் எனக்கு தெரிஞ்சிச்சு, அந்த உள்ள மண்டைக்குள்ளே அந்த சூடு கரைஞ்சி சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ மேபி நான் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அந்த ரிவ்யூ எப்படி இருக்குது, ஹேர் நல்லா வளர்ந்துருக்கா அப்படின்னு. ஸோ எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிக்கு போயிட்டு இந்த வாரத்துக்கு இப்போ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சண்டே என்னால் வந்து காய்கறிலாம் வாங்க முடியாது. சண்டே காலையில் எழுந்ததுலேருந்து ஈவினிங் வரைக்கும் சர்ருன்னு அந்த டைம் வந்து எப்படி போகுதுன்னு சொல்ல முடியல. நான் பல வருஷமாக பார்க்குறேன், இந்த சண்டே மட்டும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சர்ருன்னு அந்த டைம் போயிடுதா. எனக்கு வந்து நான் சமைச்சிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உட்காரும் போது கரெக்டாக ஒரு மூன்றரை மணி நாலு மணி ஆகிடுது. வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துக்கான அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூண்டு இதெல்லாம் உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது, இதெல்லாம் வந்து சின்ன வெங்காயம்லாம் உரிப்பேன்ல, அதெல்லாம் சொல்கிறேன். அது வந்து அடுத்த வாரம் டென்ஷன் இல்லாமல் பண்ணோன்னா நம்ம முன்னாடியே வந்து சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும் டிசைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ மத்தியானம் இன்னைக்கு மத்தியானம் நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன்னு இதில் காட்டிட்டேன். இந்த ஈவினிங் மேலே ஒரு ஆறு மணிக்கு மேலே வீடியோ அப்லோட் பண்ணிடலான்னு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் மத்தியானமே ரெடி பண்ணலாம்னு நினச்சா கூட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீட்டிங் இருந்தது, ஸ்கூல் மீட்டிங். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஸ்டார்டிங் இந்த சென்னைக்கு வந்தவொடனே பார்த்திங்கன்னா சுத்தமாக எனக்கு ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பிளாங்காக தான் இந்த சென்னைக்கு வந்தேன். ஏன்னா பாப்பாவோட ஆப்ரேஷனுக்காக வந்து தெரப்பிக்காக தான் இங்கே வந்து நான் செட்டில் ஆனேன். ஸோ ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வந்து ஒரு நாலஞ்சு தெருவில் பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து வீடு வந்து ஃபுல்லாக சுற்றி கடை இருக்குது. ஹஸ்பண்ட் இல்லைனாலும் பார்த்திங்கன்னா சேஃப்டிக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி தான் நான் வந்து இந்த இந்த ஒன் பிஹெச்கே வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணேன். இதோட அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கேட்டாங்க, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுற்றி எல்லா கடையும் இருக்கிறதுனால ஓகே சொல்லிவிட்டு ஆறாயிரத்தி எட்நூறுபா வந்து வாடகை சொன்னாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வாடகை, முந்நூறுரூபா வந்து இந்த கரண்ட் பில்லு, தண்ணி கிண்ணி அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம். ஸோ இந்த இந்த விஷயம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஷின் கேட்குறது, இது ரெண்டட் ஹவுஸா இல்லை ஓன் ஹவுஸா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி அந்த பதில் தெரிஞ்சிச்சுல உங்களுக்கு.
வந்த சப்ஸ்கிரைபர் தான் கேட்குறாங்க, மற்றபடி பழைய சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும். ஸோ அவங்களுக்காக தான் வந்து புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு தான் இதை கிளியர் பண்ணிடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு தேவையானது அம்மா கிட்ட வீடியோ காலில் கேட்டு அளவெல்லாம் தெரிஞ்சு அடி அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து கொஞ்சம் டீ போடும்போது தேவைப்படல, அதுக்காக அரைச்சிட்டு. நிறைய பேர் கேட்குற கேள்வி உங்கள் பையன் டார்ச்சர் பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெரியும், நீங்களே பாருங்கள்.
தூக்கத்திலையும் இவளுக்கு மேக்கப் தானா? இது வேலைக்காகாது.
எழுந்துடுறா
சாப்பிட என்ன இருக்குன்னு நாமளே தேடி பார்த்து எடுக்க வேண்டியதுதான்.
உட்காரு. முறிக்க சொன்ன என்ன முறிடா,
என்ன இது? வச்சு நான் சாப்பிடுறதுக்கு எனக்கு வைக்கிறியா?
தொல்லை பண்ணாம முறி. நிறைய பேர் வந்து கேட்பாங்க வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தொல்லை பண்ண மாட்டேனா? நான் இப்போ கூட தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்கான், இருந்தாலும் சமாளிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.